தான் வெற்றி பெற்றால் பள்ளி மாணவர்களுக்கு தினமும் 25 ரூபாய் தரும் திட்டத்தை செயல்படுத்துவேன் என மத்திய சென்னை தொகுதி பாமக வேட்பாளர் சாம் பால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது முதன்மைச் செய்தியாளர் மணிகண்டன் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
சார், தேர்தலுக்குன்னா 8 நாள் தான் இருக்குது. உங்கள் பரப்புரையில் எப்படி போயிட்டுருக்கு?
ரொம்ப உற்சாகமாக போயிட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செப்பாக் திருவல்லிக்கேணி ஏரியில இருக்கும். இங்கே இருக்கிற உள்ளே இருக்கிற சின்ன சின்ன பகுதிகள் வந்து பார்க்குறோம், என்ன பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்க இஷ்யூஸை நோட் பண்ணிகிட்ருக்குறோம். அதை தவிர அங்கே மக்களையும் மீட் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து அனைத்து இந்தியா திமுக அண்ணா திமுகவோட தலைமையிலான அந்த கூட்டணியில் ரொம்ப ஒரு இது இருக்குது, ஒரு பிலீஃப் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நிலையான ஆட்சி சென்ட்ரலில் வரணும்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. எங்கள் மேலே பர்சனலாகவும் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷர், ஒரு யங்ஸ்டர், ஒரு எஜுகேட்டட் பர்சன், கரப்ஷனை ஒழிக்கணும்னு பேசக்கூடிய ஒரு ஆள். ஸோ ரொம்ப டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை கொண்டு வரணும்னு பேசக்கூடிய ஆள். ஸோ அவங்க அதெல்லாம் ரொம்ப உற்சாகமாக வரவேற்கிறாங்க.
ஓகே, இப்போ வந்து கருத்து கணிப்புலாம் நிறையா வந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து எல்லாமே வந்து திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்கிறதா பெரும்பாலான கருத்து கணிப்புகள் வந்து வெளியே வந்துட்டு.
எந்த கருத்து கணிப்பு முடிவும் வெளியில் வரல, அதுதான் சொல்ல வரேன். அது போடவும் கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆன்லைன் முகநூலில் தான் கரெக்டான கருத்து கணிப்பு வந்திருக்கு, புரியல. எல்லாத்தையும் ஹிந்து தமிழ்லேருந்து எல்லாத்துலேயும் கருத்து கணிப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா கருத்து கணிப்புலையும் ஆன்லைன் எக்ஸாக்ட் போலிங்லேருந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு 70% கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? ஏன்னா யாருமே வந்து ஒரு கரப்டட் மேனுக்கு ஓட் போட மாட்டாங்க.
மத்திய சென்னை மக்களுக்கு, தொகுதி மக்களுக்கு எது தேவைன்னு நினைக்கிறீங்க? அதுக்கான திட்டங்கள் உங்ககிட்ட என்ன இருக்கு?
இப்போ மத்திய சென்னை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிவைடட் அட்மாஸ்பியர் இருக்குது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பார்ஷாக இருக்கிறாங்க, ரொம்ப ஹை எண்டில் இருக்கிறாங்க, வீடுகள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் க்ளீனிங்கு, டிராஃபிக் ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதிரி தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சி செக்டர், டி செக்டர் மக்கள் வாழ்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் ட்ரைனேஜ் ஒர்க் அவுட் பண்ணலாம், தண்ணி குடிக்க தண்ணி ரெகுலராக வர மாட்டேங்குது. அதுக்கு 2-3 திட்டங்கள் எது நான் நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இது இந்த மாதிரி 2-3 இஷ்யூஸ் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா அது வேறு 2-3 இஷ்யூஸ் இருக்குது. So different kind of issues on different ஜோன்ஸில் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஹேண்டில் பண்ணி கண்டிப்பாக ஒரு 3 மந்த்ஸில் முடிச்சிருவோம்.
குறிப்பிட்ட ஒரு சில திட்டங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் மெயினாக என்ன பண்ணுறேன்னா என்னோட வெல்ஃபேர் மெஷர்ஸ் இப்போ படிக்கிற குழந்தைங்களுக்கு, ஸோ படிக்கிற குழந்தைங்களுக்கு கவர்மெண்ட்டை பேசி மினிமம் படிக்கிற அத்தனை குழந்தைங்களுக்கும் நூன் மீல் ஸ்கீம் தவிர 25 ரூபா டெய்லி கையில் காசு கொடுக்கணுன்றது ஒரு ஸ்கீம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். இது தவிர தண்ணி பிரச்சனைக்காக திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் ஆறாவது ரிசர்வேரை வந்துட்டு கட் பண்ணணும்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கோம். என்னோட பர்சனல் இதை கம்ப்ளீட் வெளிப்படைத்தன்மை, complete transparency, professionalism in system. இனிமே வந்துட்டு இந்த மாதிரி திருடுறது ஃப்ராடுத்தனம் பண்ணாத மாதிரி கம்ப்ளீட் ஆன்லைனில் எல்லாமே வியூ பண்ணுற மாதிரி ஒரு நியாயமான சிஸ்டம் ஒன்று வந்துடணும். ஸோ that எல்லா பிரச்சனைகளும் ஒரேடியாக ஒழிச்சிடணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம்.
நன்றி சார். மத்திய சென்னை தொகுதி வேட்பாளர் சாம் பால் பகுதி மக்களுக்கு நிறைய திட்டங்கள் வைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் அந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவதாக தெரிவித்திருக்கிறார். நியூஸ் 7 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் மணிகண்டன் பாண்டுரங்கன்.